பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு வேணும்.
வாவ், நம்ம வீடா இது? எவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க. ம் ஆமால்ல, சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
வாவ்.
வாவ். சரி, வாமிட் பண்ணதெல்லாம் போதும், வாயை மூடுங்க செத்த பிள்ளைகளா.
பிங்கி, மாமாவையா சொன்ன?
சேச்சே மாமா, உங்களை சொல்லுவேனா? நீ உங்களெல்லாம் சொல்ல மாட்டேன் மாம்ஸ். நான் யாரை சொல்றேன்னு அவங்களுக்கே தெரியும். வேற யாரை சொல்லுவேன்? என்னைய தான் சொல்லுவேன். சி போ, மூஞ்ச காட்டாத. போடா போடா முட்டை கண்ணு, பொடி சோடா புட்டி. என்ன வந்துட்டீங்களா எல்லாரும்? ம் வந்துட்டோமா. போதுமா சுற்றி பார்த்ததெல்லாம்? மருமையனே, எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சா?
எங்கத்த எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். ஏதோ ஆறு குளம்லாம் இருக்குது, அதெல்லாம் சுற்றி காட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா டைம் ஆயிடுச்சு, வாங்க வீட்டில் தேடுவாங்க இருட்டிடும்ட்டு இங்கே கூட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் பார்க்கல அத்தை.
அப்படியா மருமையனே? ஆமாம் மருமையனே, இப்போ மணி எங்கே பாரு அஞ்சரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இருட்டிடும்ல, அதனால தான் கூப்பிட்டு வந்திருக்குங்க. சரி, நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தால் வேணா நாளைக்கு போய் பார்த்துட்டு வாங்க.
இல்லை இல்லை வேணாத்த, அடுத்து நெக்ஸ்ட் திருவிழாவுக்கு வருவோம்ல, அப்போ பார்த்துக்கலாம். நாளைக்கெல்லாம் வேலை இருக்கும், அதை பார்ப்போம் நம்ம.
சரி சரி மருமையனே.
அத்தாச்சே அத்தாச்சே
சொல்லுல ராக்கு, இங்கே தான் நிற்கிறேன்.
அத்தாச்சி, பூ பாதி கட்டி முடிச்சாச்சு. ஏதோ சாந்திக்கு வந்து பையனுக்கு காஃபி போடணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. உமா கிளம்பிருச்சு, பாதி இருக்கு. பிள்ளைய வந்துச்சுன்னா சொல்லுங்க, கொடுத்து கட்ட சொல்லுவோம். சீக்கிரம் முடிஞ்சிரும்ல.
ராக்கு வந்துருச்சுங்க, நீங்கள் எடுத்துட்டு வா, அவளை கட்டுவாளுக.
அப்படியா? இந்த வரேன் அத்தாச்சி.
அம்மா பூவா கட்டணும்? ம் ஆமாம்மா, பூ தான் கட்டணும். இந்த அத்தை எடுத்துகிட்டு வருவா, அப்படியே உட்காந்து கட்டிருங்கம்மா எல்லாரும். சரி சரிம்மா, எடுத்துகிட்டு வாங்க, எங்களுக்கு என்ன வேலை, நாங்கள் கட்டுறோம். சரிம்மா, நாங்கள் பூ கட்டுறதெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு எல்லாம் சூடாக கப்பு காஃபி எடுத்துட்டு வாம்மா ப்ளீஸ்மா. ஏண்டி பூ கட்டுறவளுக்கு காஃபி எடுத்து கொண்டாந்து கொடுத்தாலும் பரவாயில்ல, உனக்கு அந்த பூவை எடுத்து வைக்க மட்டும்தான் தெரியும், கட்ட தெரியாது. உனக்கு எதுக்கு காஃபி? அம்மா அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ்மா, பூவை எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டாக வைக்கிறது டயர்டாயிரும்ல, நீ போய் காஃபி கொண்டு வாமா போமா அத்தை வரதுக்குள்ள. இவளுக்கு நம்ம வேலை வச்சோம்னா இவன் நமக்கே வேலை வைப்பா. சரி சரி இருங்க, எடுத்துட்டு வரேன், இப்படி உட்காருங்க.
அத்தை, லைட் டெக்கரேஷன்லாம் எப்போ வந்து பண்ணாங்க? மாமா வந்தாரா என்ன, இல்லை நீங்களே பார்த்துக்கிட்டீங்களா?
இல்லைப்பா மருமேனே, மாமாலாம் வரல, ஆள் மட்டும் தான் அனுப்பிச்சி விட்டுருந்தாரு. இந்த ராக்கு வீட்டுக்காரரு அப்புறம் சாந்தி வீட்டுக்காரர் எல்லாரும் இருந்து பண்ணி கொடுத்துட்டு இப்போ தான் கிளம்பி போகிறாங்கப்பா.
ஓ ஓ அப்படியா அத்தை, சரி சரி அத்தை.
சரி சரி கோமு, ரொம்ப பேசாத, போய் டீ எடுத்துட்டு வா போ சீக்கிரம். அம்மா இந்த குட்டிக்கு வாய் கொழுப்பு அதிகம். கோமு ஆமல கோமு என்னமோ இவங்க பேர் வச்ச மாதிரி. ஆ நீ மட்டும் எங்களை பேர் சொல்லி கூப்பிடல, அதனால தான் நானும் உன்னை பேர் சொல்லி கூப்பிட்டேன். எதுக்கு உங்கள் அப்பா அம்மா பேர் வச்சிருக்காங்க? கூப்பிட்றது தானே, அதான் கூப்பிட்டேன். போ போ கோமு, சீக்கிரம் எடுத்துட்டு வா போ. பார்த்தீங்களா மருமகனே இந்த குட்டிக்கு கொழுப்ப?
<laughs> அவ தான் வாயாடின்னு தெரியும்ல அத்தை. நீங்கள் தான் வாயாடு பிள்ளையை பெற்று வச்சிருக்கீங்களே. பையனா பிறக்க வேண்டியது பொண்ணா பிறந்து இந்த எல்லார் உயிரையும் வாங்கிட்டு கிடக்குது அத்தை அது.
ஆமா சித்தி, நீங்க ஒரு தம்பியை பெற்றிருந்தாலும் ஜாலியா நாங்க எல்லாரும் ஊர் சுத்திட்டு இருந்திருப்போம். இவளை பெத்து எங்களை போட்டு உயிரை வாங்குறா, என்னை அவமானப்படுத்தாத இடமே இல்லை, எல்லா இடத்துலயும் அவமானப்படுத்தாதா சித்தி. ஒரு அண்ணன் மட்டும் மரியாதை இல்லை சித்தி இவளுக்கு. ஆமா ஆமா, உனக்கு மரியாதை கொடுத்துட்டாலும் அப்படி கிளியில தான் இருக்கும். பே குரங்கு. பாத்தீங்களா சித்தி, நீங்க இருக்கும்போதே எப்படி திட்டா, நீ இப்படிதான் சித்தி, ஒரு அண்ணன் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா அவ. பிங்கி, இப்படிலாம் அண்ணனை மரியாதை இல்லாமலாம் சொல்லக்கூடாது. உள்ள நீங்க அடிச்சுக்கிறீங்க பேசிக்கிறீங்கன்னா அது வேற விஷயம். நாலு பேருக்கு முன்னாடி அண்ணன் அப்படி மரியாதை இல்லாமலாம் பேசக்கூடாது. அண்ணன் சொல்லி தான் பேசணும், இல்லைன்னா வாயில சூடு தான் வச்சு இழுப்பேன் பாத்துக்க. அம்மா எல்லாரும் முன்னாடி நான் அப்படிலாம் பேச மாட்டேம்மா, எங்களுக்குள்ள தான் அப்படி பேசிப்போம் அடிச்சுப்போம். வெளியிலனா நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன். வேணா கேளுங்க அவன்கிட்டே. அவன் இவன் சொல்றத முதல்ல நிப்பாட்டு, வாங்க போங்கன்னு சொல்லி பழகு, இல்லை அண்ணன் சொல்லி பழகு சொல்லிட்டேன். ஐயோ சித்தி சித்தி சும்மா சொன்னேன் சித்தி, நீங்க வேற அவளை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கியே. அவன் என்னை இப்படி கூப்பிடுறதே எனக்கு பிடிச்சிருக்கு, இவன் அண்ணன் கூப்பிட்டாதே எனக்கு யார்கிட்டே பேசுற மாதிரி இருக்கும். அவன் இப்படி போடா வாடான்னு பேசுறதா எனக்கும் பிடிச்சிருக்கு. அவ சின்ன அவ கடைசி தங்கச்சி இல்லை, அதனால செல்லமாக தான் இருப்பா எல்லாருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா உங்க விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அவளை திட்டாதிய. போங்க போங்க, போய் காஃபி போட்டு வாங்க. டி அண்ணா, என் மேல உனக்கு இவ்வளோ பாசமா? இன்னும் இருக்காத தங்கச்சி, நீ என் செல்ல தங்கச்சி இல்லை, அதனாலதான். என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பொருந்தாயே, என் உயிரே உரமாக இரு நெஞ்சில் சுமந்தாயே, பசி தூக்கத்தை மறந்து நீயும் வலி பாசத்தை பொழிஞ்சாயே, நீ எனக்கு சாமி இந்த பூமி அட எல்லாம் நீதானே, உன் சிரிப்பு போதும் நீ கேட்டா என் உசுர தருவேனே, உன் கூட உன் கூடவே பொறுக்கணும், உன் கூடவே பொறுக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. இப்படி
கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே.
காயே நிழலானி கூடவே நின்னாயே, எறும்பு அண்டாம என்ன கண்ணில வச்சாயே. நான்
பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே, நீ எனக்கு சாமி இந்த
மதிக்கும். எனக்கெல்லாம் வந்து சித்தி என்ன அவ போடான்னு கூப்பிட்றா வாடான்னு கூப்பிட்றான்னு சொல்லு, அப்பதான் எனக்கு வாயில உலக்கைய வச்சு இடிச்சு போடுறேன். இரு. போங்க சித்தி போங்க சித்தி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், போய் காஃபி எடுத்துட்டு வாங்க போங்க. போறேன் போறேன் இருடா. இப்படியே ஒத்துமையா எல்லாரும் கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் முருகா. சரி சரி, அம்மா போயிட்டாங்க. ட்ராமா நல்லா இருந்துச்சு, கையேறல செத்த பையிலே. இது ட்ராமாவா? அட உண்மையா தானே உன் மேல பாசம் வச்சிருக்கேன், இது ட்ராமான்ற? ஆஹா நம்பிட்டேன் நம்பிட்டேன். தள்ளிப்பல செத்த பையிலே. மூஞ்சிய பாரு, மூஞ்சிய மோகரே, நீலாம் ஒரு தங்கச்சியா? சிப்பா. இவ்வளோ நேரம் வரோம் சாமி அப்படி இப்படின்னு பாடிட்டு இருந்தாங்க. இந்த வித்தின் செகண்ட்ல மறுபடியும் சண்டை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்னத்த சொல்ல. அதானே மலரு.
மலர் கூட அழகா பூ கட்டியிருக்கா இல்லை வித்யா? ம் ஆமாக்கா, அவள் சூப்பராக பூ கட்டுவா. அவள் சூப்பராக நெருக்கு நெருக்கமாக கட்டுவா. எப்படி கற்றுக்கிட்ட மலரு? இல்லைக்கா, அது வந்து நான் மல்லிகை தோட்டம்லாம் வச்சுருக்கோம்ல நாங்கள், அதனால மல்லிகைப்பூ நிறையா பூக்கும். அதனால் கட்டி கடையிலலாம் கொடுப்போம். அப்போ வந்து அம்மா இப்படி கட்டிகிட்டே இருப்பாங்களா, அம்மா அத்தை இந்த வித்யா அதெல்லாம் கட்டிகிட்டே இருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து நானும் கட்ட ஆரம்பித்தேன். அப்படியே பழக ஆரம்பித்தேன். அப்படியே எனக்கும் வந்துருச்சுக்கா. அதுலேருந்து நானும் கட்டுறேன். நான் ஒரு சிக்ஸ்த்து படிக்கும் போதுலேருந்தே பூ கட்டுறேன்க்கா. சூப்பர் சூப்பர் மலரு, சூப்பராக அழகாக கட்டியிருக்க. ஆமாம், மலர்னு பேர் வச்சுட்டு ஒரு மலர் தொடுக்க தெரியலன்னா அப்புறம் என்னது இது?
ஆமாம் ஆமாம், மலர் கட்டின பூ தான் அழகாக குண்டு குண்டுன்னு இருக்கு.
எப்படி கட்டியிருக்கு பாருங்க எங்கள் மலர். ஏன்னா பக்கத்துலலாம் உட்காந்துருக்கா, அடிவடி சித்துறாத, போயிரு அங்கிட்டு. ஊக மலராமல ஊக மலரு. ஏ பைத்தியம், மல்லிகைப்பூ மலர் தானே, அதனால தான் அந்த மலரே ஏன் மலர்னு சொன்னேன். நான் உன் ஃப்ரெண்டை ஒன்றும் சொல்லலை. ஏன் சொல்லிதான் பாரு, எதுக்கு உங்ககிட்ட அடி வாங்கி வரதுக்கா? என்ன ஏதாவது சொன்னியா? நான் ஒன்றும் சொல்லல தாயே, நீ காப்பியை குடிச்சிட்டு பூ எடுத்து கட்டு. அவளுக்கு பூலாம் கட்ட தெரியாது சுபி, வாய் தான் ஆட தெரியும். ஏறு முட்டை கண்ணு, கண்ணு மொழியை நோண்டி வெளில போட்டுருவேன் பார்த்துக்க. நான் பூ எடுத்து கொடுக்குறதுனால தானே அவள் கட்டுறா, என்ன ரொம்ப ஓவரா பேசுற? ஆமாம், பூ எடுத்து வைக்கிறது பெரிய விஷயம். அந்த பிள்ளை எவ்வளோ அழகாக பூ கட்ட கற்றுக்குச்சு. அதுக்கும் உன் வயசு தானே, உன் ஃப்ரெண்டு தானே. நாங்கள் கட்டுறதை பார்த்து அழகாக கட்டிகிட்டு இருக்கு. நீ என்னைக்கா ஒரு நாள் எப்படி கட்டுறோன்னு பார்த்து கட்டுவோம் ட்ரை பண்ணுவோன்னு பண்ணியிருக்கியா? No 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 no, அதுலலாம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைப்பா. வேற எதில் இன்ட்ரெஸ்ட்டு? திங்கிறது இல்லையா? ஆமாம், சாப்பிட்றது ஒரு கலை தான். நீ சாப்பிட கூட மாட்டியே, ஸ்நாக்ஸ் தானே திம்ப, அதெல்லாம் ஒரு கலையா என்ன? ஆமாம், அதுவும் ஒரு கலை தான். இப்போ இங்கே ஒரு கொலை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நீ தான், உன்னை தான் நான் கொல்ல போகிறேன். சரி சரி, எப்போ பார்த்தாலும் அடிச்சுட்டு சாவாம ரெண்டு பேரும் காஃபியை குடிச்சிட்டு பூவை கட்டுவோம் வாங்க. மினியக்கா, நானும் வேணா ட்ரை பண்ணி பார்க்கவா பூ கட்ட? ஐயா, நீ உன் கையால் தொடாத, குளிக்கவும் மாட்டே ஒன்றும் மாட்டே. அந்த பூவை தொட்டினா அப்போ அந்த பூ கருகி போயிடும். இங்கே கையில் சுட சுட காஃபி இருக்கு, அப்படியே எடுத்து மூஞ்சில ஊற்றிடுவேன். சோடா அப்படி தான் உடஞ்சி நொறுங்கிரும் பார்த்துக்க. அம்மா, இவர் ஊத்துற வரைக்கும் என் கை பூ பறிச்சிட்டு இருக்குமோ? என் கையில தான் காஃபி இருக்கு, நானும் தான் தூக்கி உன் கண்ணு முட்டை கண்ணிலே ஊற்றிடுவேன். பாப்பமா, யார் ஊத்துறான்னு பாப்பமா?
அட பாவிங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீ என் சாமி எனக்கு வரோம் என் தாயின்னு பாடிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ என்னடான்னா சோடா புட்டின்றான், முண்டை கண்ணுன்றான், காஃபியை ஊற்றிடுவேன்றான், கொலை பண்ண போறேன்றான். ஐயோ, இவங்க அலப்பற தாங்க முடியலப்பா என்னால். பிங்கி, சுபி, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
அவன்கிட்ட சொல்லுங்க மாமா அதை. இங்கே இல்லை சோடா புட்டி வாயை உடச்சிடும் பார்த்துக்க. சிபல நாயே எட்டிட்டு வந்து நான் அங்கே போய் விழுந்துருவேன் பார்த்துக்க. பே முகரே பாரு முகரே, பே மூஞ்ச பாரு மூஞ்ச. அப்பா, இவங்க சண்டைக்கு எப்போ தான் விடிவு காலம் வரும்? விடிவு காலம் தானே, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னு வந்துடும். அப்புறம் அவங்க அவங்க வீட்டை பார்த்து போயிடுவோம்ல, அதுக்கப்புறம் அமைதியாக கிடக்குங்க ரெண்டும். ஓய் ஓய், என்னாச்சு எல்லாருக்கும்? ஏன் இப்படி எல்லாரும் பேச மாறிடுச்சு? அச்சோ, சாரி சாரி, தெரியாமல் சொல்லிட்டேன், சாரி. மினி அக்கா, சித்து, ஏன் அப்படி ஆயிட்டீங்க? ப்ளீஸ் ப்ளீஸ், தெரியாமல் சொல்லிட்டேன், ஏதோ காமெடிக்கு பேசிட்டே இருந்தேன், அப்படியே நானும் ஃப்ளோவில் சொல்லிட்டேன், சாரி. சரி சரி, அழாதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். எல்லாரும் இந்த இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே கிளம்பிடுவாங்க அப்படி தானே?
ஐயோ சாரி சாரி பிங்கி, செல்லெல்லாம் அழாத அழாத. அதுக்கு இன்னும் டூ டேஸ் இருக்குல்ல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாமா. இப்போ அழக்கூடாது சரியா? பூ கட்டணும்ல, டைம் ஆகுதுல்ல. ச்சே, எவ்வளோ ஜாலியாக இருந்தோம் நம்ம. ஆமாம், எனக்கெல்லாம் இங்கேருந்து போகவே சுத்தமாக மனசு இல்லை. ம் எனக்கும். ம் எனக்கும் தான்.
சே, நம்மளும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தா இவங்களை யாரும் சமாதானப்படுத்துறது? கொஞ்சம் பெரிய பையன் மாதிரி நடந்துப்போம், ஏதாவது சமாதானம் பண்ணுவோம். ஓய் பிங்கி, மலரு, சுபி, சிபி, என்னாச்சு? ஏன் அவ்வளோ டல்லு? இன்னும் அதுக்கு தான் டூ டேஸ் இருக்குல்ல, நம்மளுக்கு ஃபங்க்ஷனே களை கட்டும். நம்ம செம்மையாக இதை விட பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறோம் ஃபங்க்ஷனில். எதுக்கு இப்பயே ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் என்ஜாய் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்புவோம்ல, அன்னைக்கு உட்காந்து அழுதுக்கலாம் சரியா? இப்போ எல்லாரும் ஃபங்க்ஷன் மோட்க்கு வாங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க வாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்து எல்லாம் ஸ்டேட்டஸில் போடலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓய் வைக்க போகிற மண்டை, கண்ணீர் பாரு காஃபியில் விழுந்துற போது. கண்ணத்தோட கண்ணை தொலைஞ்சிட்டு வாங்க, ஃபங்க்ஷன் மோட் ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம எல்லாரும்.
டேய் போடா. அக்கா அழாதீங்க, நம்ம இப்போ மாமா சொல்கிற மாதிரி ஃபங்க்ஷன் மோட்குள்ளே போயிடலாம். இல்லைன்னா நம்மளுக்கு அழுக அழுகையாக வரும். நம்ம எல்லாம் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்க்கா. ம் சரி பிங்கி.
சுபி, பிங்கி ரெண்டு பேரும் சண்டே ஸ்டார்ட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே சிரிச்சிருவாங்க.
ம் ம் போங்க மாமா, இவன் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு எனக்கு போர் அடிக்குது. எது போர் அடிக்குதா? ஆமா அவ செத்த போயிடு, மூஞ்சி எங்கிட்ட திருப்பல, பயமா இருக்கு.
Function mode start.
அண்ணே இந்தாங்கண்ணே, டீ எடுத்துக்கங்கண்ணே.
ம் கொடுப்பா. இன்னொரு டீ எங்கப்பா?
இந்த எடுத்துட்டு வரேனே.
ம் சரி சரிப்பா. ராஜண்ணே, ரத்னண்ணே, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க. உனக்கு எங்கப்பா டீ சங்கரு? இந்த எடுத்துட்டு வருவாண்ணே, நீங்கள் குடிங்க. சரி சரிப்பா.
அண்ணே சங்கரண்ணே இந்தாங்க.
Thanks thanks தம்பி. அப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றிப்பா. நீங்கள் தான் இருந்து இந்த லைட் செட்டிங்லாம் போட்டு கொடுத்தீங்கன்னு கோமதி வந்தோடனே சொன்னுச்சு. ரொம்ப சந்தோஷப்பா. நானும் எங்கே ரெஸ்டாரண்ட்டையும் விட்டு வர முடியல, எங்கள் விசேஷத்தையும் ஒழுங்காக கவனிக்க முடியல. நீங்களாம் இருக்கனால தான் எனக்கு உதவியாக இருக்குது. அட மாமா, என்ன நமக்குள்ள நன்றிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே, நாங்களாம் என்ன மூணாவது மனுஷங்களா? அதானே ராஜண்ணே, நம்ம பிள்ளை விசேஷம், அப்புறம் நம்ம பார்க்காம வேற யார் பார்க்கறது? அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்ப்பா. அப்புறம் என்ன, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? நாளைக்கு மாமா விருந்து எங்க உங்க ஹோட்டல்ல இருந்தா சாப்பாடு வருதா? ஆமாப்பா, நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து தான் சாப்பாடுலாம் வருது. நைட்டு நைட்டுக்கு டிஃபன் மாதிரி வைக்கலான்னு இருக்கேன். பஃபே சிஸ்டம் தான்ப்பா வச்சுருக்கு. அப்படியா மாமா, பஃபே சிஸ்டமா? சூப்பர் சூப்பர். சரி சரி மாமா, எதனா ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க, வர்றோம். இல்லை இல்லை, சாப்பாடு விஷயத்தில் எந்த ஹெல்ப்பும் இல்லைப்பா. சாப்பாடுலாம் அவனுங்க வண்டியில் கொண்டாந்து போ வச்சுருவானுங்க. அவனுங்களே நம்ம ஹோட்டலில் இருக்கவங்களே எல்லாரையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன், அவங்களே எல்லாம் பார்த்துப்பாங்கப்பா. ஆமாம்மா, அதான் பிரச்சனை இல்லை. என்ன எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா? டேய் வாடா மச்சான் சக்தி. வாப்பா தம்பி. வாடா சக்தி. ம் வரேன் வரேன். அண்ணே ஃபங்க்ஷன்லாம் எப்படி போகுது? அதெல்லாம் உங்கள் புண்ணியத்தில் நல்லா போகுதுப்பா சக்தி. நீங்கள் தான் வந்து லைட்லாம் கட்டினீங்களாமே, கோமதி சொன்னான்.
ஆமாம் ஆமாண்ணே, அடுத்தடுத்து வேலை இருக்குல்ல, அதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கீங்க என்ன? இன்னைக்கு எந்த வேலையும் இல்லைப்பா, நாளைக்கு தான்ப்பா நைட்டில் இருந்தால் வேலை. அதெல்லாம் சூப்பராக பார்த்துடலாண்ணே, நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. ஏய் டீ குட்றா. ம் சொல்லு மச்சான். தம்பி ஒரு டீப்பா.
ம், இந்தா எடுத்துட்டு வாங்க.
அப்புறம் என்ன மச்சான் ஆளே காணோம், வீட்டுக்குள்ளே இருக்க போல இருக்கு. சரி என்ன வேலை பார்க்கலாம் எதனா டிசைட் பண்ணியா என்ன? ஆமாப்பா ஏதோ பிஸ்னஸ் பண்ண போறேன்னு ராக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா, என்னப்பா எதுவும் முடிவு பண்ணியிருக்கியா? ஆமாண்ணே, சூப்பர் மார்க்கெட் வைக்கலான்ட்டு டிசைட் பண்ணியிருக்கேன், காரைக்குள்ளே தான் வைக்கலான்னு. அதுக்கு தான் இடம் தேடிக்கிட்டு இருக்கேனே. அப்படியா, சூப்பர், நல்ல ஐடியாப்பா. காரைக்குள்ளே தானே, எனக்கு தெரிஞ்ச இடம்லாம் இருக்குது. இந்த விசேஷம் முடியட்டும், நான் பேசி தரேன்ப்பா, பேசி முடிச்சு தரேன். முன்னாடியே என்கிட்ட வந்து கேட்டிருக்க வேண்டியது தானே. ஆமாண்ணே, சாந்தி சொன்னா, அண்ணி சொன்னாங்க, வந்து அண்ணன்ட்ட பேச சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னா. சரி இந்த விசேஷம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் பொறுமையாக இது பண்ணிக்கலான்ட்டு தானே நானும் பேசாமல் இருந்தேன். சரி சரிப்பா, அந்த விசேஷம் முடியட்டும், அப்புறம் கையோட நான் முடிச்சு தரேன். ம் சரி சரிண்ணே. சரி வந்துருங்க நாளைக்கு எல்லாரும் விசேஷத்துக்கு. காலையிலே வேலைலாம் நிறையா கிடக்கு. அதை நீங்கள் வேற தனியாக சொல்லணுமாண்ணே, நாங்களாம் வந்துருவோம் அதெல்லாம். ஆமாம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம விசேஷம் சூப்பராக முடிச்சிடலாம். சரிப்பா மாப்பிள்ள, சரிப்பா.
அண்ணே டீனே.
ஆ கொடுப்பா. சரிப்பா, அப்புறம் டைம் ஆகுது, அப்படியே கிளம்புவோம். நாளைக்கு வேறு சீக்கிரம் எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்கணும். நீங்கள் வந்துருங்க காலையிலேயே, சரிங்களாப்பா? ம் சரிண்ணே.
ம் சரிண்ணே.
எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் எழுப்பி விட்டாங்க? தூக்கமா வருது. எது இவ்வளோ சீக்கிரமா? மணியை பாருல, எயிட் தேர்ட்டி ஆகுது. எயிட் தேர்ட்டிலாம் நம்மளுக்கு மிட் நைட் தானடா, நம்ம பத்து மணிக்கு தானடா எந்திரிப்போம். அதுவும் சரிதான், இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதனால தான் சீக்கிரம் எழுப்பி விட்டாங்க.
வேறு ஒருத்தி பாரு சேர்ல கவுந்துட்டு தூங்கிட்டு இருக்கா, என்ன தூக்கமே கலையில அவளுக்கு.
அதானே, எட்டரை மணி வரை என்ன தூக்கம் அவளுக்கு?
ஆ அவளாம் நார்மலாக லீவ் டைம்ல பத்து பத்தரைக்கு தான் எழுந்திரிப்பா. பிள்ளைய போய் எட்டரை மணிக்கெலாம் அனுப்பி விட்டீங்கன்னா அப்புறம் தூங்க தான் செய்யும்.
இது பிள்ளையாது, நமக்கு வந்து பெரிய தொல்லை இல்லை.
அவள் காதில் விழுந்துச்சு உன்னை கொன்னே விடுவா பார்த்துக்க.
ஆமா ஆமா, ஓ கொல்லுவாங்க. ஓய் பிங்கி, பிங்கி ஏந்திரு, என்ன தூங்கிட்டு இருக்க? இப்போ சுடுதண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்த போறேன் பாரு, மரியாதையா ஏந்திரிச்சிரு. ஏ போலண்ணா, எனக்கு தூக்கம் வருது, நீ ஏன் இப்போ எழுப்புனீங்க?
பிங்கிமா இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதனால எல்லாம் ரெடி பண்ணணும்ல, அதனால தான் எந்திருமா.
போங்க மாமா, நான் என்ன ரெடி பண்ண போறேன்? எனக்கு என்ன வேலை இருக்கு? எனக்கு தூக்கமா வருது, நான் மறுபடியும் போய் தூங்க போறேன் ரூம்ல போயிட்டு.
இதுக்கு மேலே நீ தூங்குனேன்னு வச்சுக்கோ, அம்மா தொடப்பக்கட்டை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. மரியாதையே எழுந்துட்டு சொல்லிட்டேன்.
ம் போல. பிள்ளை சொன்னா அவ கேட்க மாட்டா, எட்டி ஒரு உத வரேன் பாருங்க. அடிச்சு ஏந்திரு. ஐயோ அம்மா, யாரையும் எட்டி மிதிச்சுட்டாங்க, பேதியில போவாங்க. ஏ சுபி, அறிவு கட்டவனே, எங்க அடி அடி பட்டா என்னடா பண்ணுவ பைத்தியக்காரா? ஏந்திரடா பிங்கி.
பார்த்து பார்த்து எந்திருமா பிங்கி, அடி எதுவும் பல்லேடா.
மாமா ஒரு நூத்தி எட்டுக்கு மட்டும் கால் பண்ணுங்க மாமா.
ஏண்டாமா எதுவும் அடி அடி பட்டுருச்சா?
இல்லை மாமா, எனக்கு ஒன்றும் இல்லை மாமா, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சொறி நாய் என்கிட்ட அடிபட்டு சாக போகுது, அதனால தான் நூற்றி எட்டு கூப்பிட சொல்கிறேன். அத்தி நம்ம தான் எஸ் ஆயிடுறா சுபி.
சுபி ஓடிடு.
வழியை விடுக்கல.
ஓய் ஓய் எங்க போற? இருடி, நீ நீ செத்த என்கிட்ட. ஐயோ சுபி செத்தான். சுபி ஓடிடு. நீ செத்தல, நீ எங்க போனாலும் என்கிட்ட நீ. தங்கச்சி தங்கச்சி வேணாம் தங்கச்சி, சாரி சாரி. இன்னைக்கு சுபி கைமா தான். ஆ யார் ஃபோனில்? ஹே கமலி தான் கூப்பிட்றா. ஹலோ சொல்லு கமலி. வந்துட்டீங்களா? எங்கே நிற்கிறீங்க? அட உள்ளே வர வேண்டியதானே, என்ன ஷை உனக்கு? சரி இருங்க இருங்க நான் வரேன். மினி அக்கா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்களா? வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கிறாங்களா, புது வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறாங்களாம். அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன். என்னக்கா? ஓ சூப்பர் சூப்பர், போய் கூப்பிட்டு வா வித்யா. ம் ஓகேக்கா. வந்தவங்க உள்ளே வர வேண்டியதானே, என்ன ஷை உங்களுக்கு? அங்கேயே நின்றுட்டுருக்கீங்க தெருவுலையே, பைத்தியங்களா? இல்லடி, நீ இருக்கும்போது நாங்கள் வந்திருக்கேன். பட் எல்லாரும் இருப்பாங்கல்ல உங்கள் ரிலேட்டிவ்லாம், அதனால தான் கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு. அதனால தான் வெளில நின்றுட்டு கால் பண்ணேன். மூஞ்சி ஆளை மண்டையும் பாரு.
வித்யா வீடு சூப்பராக இருக்கு வித்யா.
ம் அப்படியா? ஏ ஆமாடி, சூப்பராக இருக்குது, வீடும் சூப்பராக இருக்குது. அதோட அந்த டெக்கரேஷன் செம்ம வேற லெவலில் இருக்குடி. ஆ நீ வீடை பார்த்ததே இல்லையாம்மா? ஏய் நான் பழைய வீட்டுக்கு எப்படி வந்திருக்கேன்? உங்கள் புது வீட்டுக்கு தான் வருவேன் போவேன். பழைய வீட்டுக்கு நம்ம நான் அவ்வளோவா வந்ததே இல்லடி. ஓ ஆமாம் இல்லை, சாரி சாரி ஞாபகம் இல்லை. வித்யா வித்யா, ஆ இங்கே தான் இருக்கேன், வாங்க.
யார் அம்மாவா? இல்லைடா அவங்க மாமியார். டேய் டேய் வாயை மட்டும் சும்மா இருடா, யார் காலையா விழுந்துற போகுது.
அடே அத்தை யார் அது? அம்மா என் ஃப்ரெண்ட்ஸுமா எல்லாரும். ஆமாம் அதான் கமலி சத்தியெல்லாம் நிற்குது.
ஹாய் ஆண்டி.
ஹாய்மா, நல்லா இருக்குல்லடா தங்கம்? ம் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கேம்மா.
ஆண்டி எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன்டாம்மா. நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் ஆண்டி. டேய் ஷாம், என்னடா உரிமையா அத்தைன்னு கூப்பிட்றா? டேய் அடிச்சு வாயெல்லாம் உடச்சிடும், வாயை மூடிட்டு இருந்துட்டு சொல்லிட்டேன்.
வந்த பிள்ளையும் இப்படி நிற்க வச்சு பேசிட்டு இருக்கியேம்மா, கூட்டு வா சாப்பிட வைக்கலாம். ம் ம் சரிம்மா.
ஆண்டி சாப்பாடுலாம் வேணாம் ஆண்டி, நாங்கள் வரும்போது சாப்பிட்டு தான் வந்தோம்.
அட வீட்டுக்கு முத முதல்ல வந்துட்டு சாப்பிடாமையாம்மா இருக்கிறது? இருங்க எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை இல்லை வேணாம் ஆண்டி, நாங்கள் நாலு பேரும் சாப்பிட்டு தான் வந்தோம் வீட்டில் இருந்தே. நீங்கள் ஏதாவது காஃபி டீ எதனா கொடுங்க, அதுவே போதும்.
அப்படியாம்மா, அப்போ இருங்கம்மா, நீங்கள் போய் புது வீட்டில் போய் இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி டீ எதனா எடுத்துகிட்டு வரேம்மா போட்டு. ம் சரிம்மா, பார்த்து போங்க, மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. ம் ம் சரிடாம்மா. வித்யா, இவங்க ரெண்டு பேரும் தெரியும் பேர், இவங்க ரெண்டு பசங்க பேரும் தெரியாதேம்மா.
ஆண்டி என் பேர் ஷாம். ஆண்டி என் பேர் வினய்.
நல்ல பேர் நல்ல பேருமா. சரி இருங்கம்மா, நீங்கள் போய் புது வீட்டில் போய் இருங்க, போய் நான் போய் காஃபி எடுத்து வரேன். என்னம்மா?
ம் ஓகே ஆண்டி. ஹே உங்கள் அம்மா ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் வித்யா, வெரி ஸ்வீட்டு. ஸ்வீட்டாடா, பார்த்து பார்த்து சுகர் வந்துட போகுது. சீ நாயை வாய மூடு.
ஆரம்பிச்சிட்டிங்களா? சரி சரி வாங்க புது வீட்டுக்கு போகலாம்.
ஏன் வித்யா இங்கே என்ன, இங்கே இருக்கலாம்?
இங்கே என்ன உட்காரதுக்கு வந்து எதுவும் இல்லைப்பா, வெளியிலலாம் சேர்லாம் போட்டிருக்காங்க, வீட்டுக்குள்ளே என்ன சேர் எதுவும் கொண்டு வரல, அதனால தான் அம்மா உங்களை புது வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொன்னாங்க.
அட பரவாயில்ல வித்யா, அப்படியே உட்காரலாம் கீழே, என்ன பிரச்சனை இப்போ?
சரி நீங்கள் உட்காருங்க, நான் போயிட்டு என்னோட கசன் என்னோட த பிரதர் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன், சிஸ்டர் எல்லாரையும். ஓகேவா?
ம் ம் ஓகே ஓகே போயிட்டு வா.
ம் நீ போயிட்டு வாடி, நாங்கள் வீடை சுற்றி பார்த்துட்ருக்கோம். சரி சரி பார்த்துட்டு இருங்க, நான் போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
டேய், இந்த பக்கம் பிளேஸ் கூட சூப்பராக இருக்குல்ல ஷாம்? ம் ஆமாடா, செமையாக இருக்கு வீடு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
அப்போ ஓகே, மாமியார் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு போல ஷாம்க்கு.
ஆமாம் ஆமாம், மாமியார் வீடு பார்த்தோன்னே எப்படி புகழ்றான் பத்தியா, வீடை பற்றியும் மாமியாரை பற்றியும். அடேங்கப்பா, என்ன மாமனார் அப்புறம் குழந்தையெல்லாம் பார்த்தா என்ன புகழ்வான் போல இருக்கே. இல்லை சத்யா?
ஆமாம் ஆமாம் வினய், கண்டிப்பாக நம்மெல்லாம் மறந்துடுவான் அவன். ஏய் ஏன் அவனை ஓட்டிகிட்டு இருக்கீங்க இப்போ? பாவம்
தானே சொல்லு கமலி.
அவன் நம்மளை எங்கே இங்கே வந்து மறக்க போகிறான்? அவன் ஆல்ரெடி அவனை காரில் ஏறும்போது அவன் மறந்துட்டான். எங்கன்னா நம்மளை பற்றி பேசினான்னா, நான் எங்கள் அங்கிளை பார்க்க போகிறேன், ஆன்ட்டியை பார்க்க போகிறேன், எங்கள் குழந்தைகளை பார்க்க போகிறேன், வித்யாவை பார்க்க போகிறேன்னு அவங்கள பற்றியே தானே பேசிகிட்டு இருந்தான். இங்கே வந்தானா ஃபுல் ஃப்ளாட் ஆகிட்டான், அவ்வளோதான். ஏன் ரொம்ப ஓட்டுறீங்க? அதெல்லாம் ஓட்டாதீங்க, பாவம் அவனை. கரெக்ட் கமலி.
எம்மா தாயே, இவங்களே பரவாயில்ல போல இருக்கேம்மா. நீ வாயை முட்டை அந்த பக்கம் திரும்பி உட்காருமா போமா.
பசங்களாம் இங்கே இருக்கீங்களா? வாங்கம்மா, இங்கே தான் இருக்கோம். சரி உட்காரு உட்காருமா, நீ எந்திரிக்காத உட்காரு.
நீங்கள் ஏன் ஆண்டி எடுத்துகிட்டு வரீங்க? சொல்லியிருந்தா இவங்க வந்திருப்பாங்கல்ல.
பரவாயில்லப்பா, நம்ம பிள்ளைகள் கொடுக்குறதுக்கு என்ன, எடுத்துக்கோங்க.
Thank you aunty. Thank you aunty.
அட எதுக்குப்பா தேங்க்ஸ்லாம், இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் இங்கே வந்து நிற்கிறீங்க? வாங்க புது வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், அங்கே போய் உட்காருங்க. வித்யா எங்க? உங்களை விட்டுட்டு எங்கே போனாவ? இல்லை இல்லைம்மா, நாங்கள் தான் வெளில வந்தோம். இந்த இடம்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சா, சரி எல்லாரும் சுற்றி பார்க்கணும்னு சொன்னாங்க. சரி வாங்க சுற்றி பார்ப்போம்னு சுற்றி பார்த்துட்டு இங்கேயே நின்றுட்டோம். வித்யா எல்லாரையும் கூப்பிட்டு வர போயிருக்காமா. சரி சரிம்மா, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க நான் புது வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் இங்கே உட்காருங்க. இங்கே என்ன வந்து வேலை பார்ப்பாங்க ஆள், உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். நீங்கள் அங்கே என்ன நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம், இங்கே யாரும் வரமாட்டாங்க. வாங்கம்மா. இல்லை இருக்கட்டும்மா, நாங்கள் இங்கேயே இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது வேலை இருந்தால் கூட சொல்லுங்கள், பார்க்குறோம். இல்லைடாம்மா, நீ சொன்னதே போதும்டா, எந்த வேலையும் இல்லைடா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் வாங்க, வந்து அங்கே உட்காருங்க, வித்யா நான் அனுப்பி விட்றேன். சரி சரிம்மா, வாங்கடாம்மா. ம் ஓகேம்மா.
ம் ஓகே ஆண்டி.